தினமும் கோவிலுக்கு செல்வதால் கிடக்கும் நன்மைகள். மூன்று நாட்கள் அனைத்து வியாதிகளும் குணமாகும். ஏழு நாட்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பதினோரு நாட்கள் உடல் மனம் தூய்மை அடையும். பதிமூன்று நாட்கள் எண்ணிய செயல்கள் தடையின்றி நிறைவேறும். இருபத்தொன்று நாட்கள் புத்திரப்பேறு நிச்சயம் உண்டாகும். முப்பத்து மூன்று நாட்கள் ஒரு சிவாலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்த பலன் கிட்டும். எழுபத்தி ஏழு நாட்கள் ஒரு சத்திர யாகம் செய்த பலன் கிடைக்கும். நூற்று எட்டு நாட்கள் ஒரு தேவேந்திர பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஆயிரத்தி எட்டு ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும்.